கையில வாங்கினே பையில போட காசு போன இன தெரியல.
ஏம்மா ஏம்மா யாரா ராஜா பைதா ஏக்கா ஏ ஜவுடியா ஐயோ ஏப்பா பைத்தியம் பழுக்குறா பாய்ங்க.
ஏம்மா ஏம்மா யாரா ராஜா? ஏ கோயிதா ஏக்கா ஏ அச்சுடுவா, அப்படியே காதை கச்சிடுவேன். ஏப்பா பயத்து பழகிறப்பா, பயத்து பயத்து தானே மாட்டிக்கணுமா?
ஐயோ பைத்தியம் தானே மாட்டிக்கணுமா? ஏம்மா ஐயோ ஐயோ அம்மா என்னை விட்டுறா ராஜா.
ஐயோ ஏட விட்டுரு ராஜா.
ஏய் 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 நீ எங்க கிட்ட போ?
செல்லம்மா, என் பவுட்ரு பூசிக்கோ. பவுட்ரு சூப்பர் பவுட்ரு பவுட்ரு
ரெண்டு கையிலையும் அதுதான் கூகுள் சார்.
பார்க்கக்கூடாது, அடிச்சு போடுவா.
எது கூகுள் சாண்டலையா?
இதுதான் கூகுள்.
ஏம்மா நான் தெரியாத மட்டும் விட்டுறேன்.
அடிச்சிருவேன். நான் பண்ற மாதிரி பண்ணணும்.
யார் பண்றதா?
நான் பண்றது பண்ணணும்.
நீ பண்றத நான் ஏன் பண்ணா?
ஏ இல்ல அடிச்சிருவேன்.
ஏய் சரி பண்றேன் பண்றேன் பண்றேம்மா.
ஏய் ஆ போய்ங்க உட்காரு.
மாட்டிட்டேன் விடுவா போறேன் நீ.
அடிச்சிருவேன்.
ஐயோ அந்த பாய் முட்டை கஞ்சி வச்சிருந்தா குடிச்சு கிளம்பிட்டு போனப்பா.
உட்காரு.
ஏம்மா அப்படி பண்ணுமா?
ஆ ஆ
ஆ
அப்படி இல்லை.
ஓட்ட வாய்க்கு போதுறியே.
அப்ப யார் ஆகியாதா?
அது என்ன பண்ண சொல்ற?
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ அது வேணாமா?
பண்ணு. அது வேணாம்.
அது வேணாம், நல்லா இல்லை. ஓட்ட செத்துரும் போலுக்குறியே.
போக மாட்டேன்.
மூச்சு எவ்வளோ நேரம் பிடிக்கிட்டா?
99 வயசு வரலும் நீ இருப்ப.
99 வயசா? வயசு.
ஆ நீ போய் ஆடி போய் ஆடி வந்தா டாப்பா வருவேன்.
ஆ
பட்டிக்காட்டு ஜோசியர் சொன்னாரு, உன் ஜாதகத்தை நான் கணிச்சிட்டேன்.
ஆ அப்படியா?
99 நீ
ஆ 99.
அடிச்சு போடுவேன்.
ஐயோ ஆ சரிம்மா. ஓ
அப்படி கிடையாது.
அம்மா கடவுளே.
அப்படியா?
என்ன
பேச்சும் பேச்சும் எப்படி இருக்கிற மாதிரி பேச்சுக்கார பையன்.
யார் பேச்சுக்காரன்?
நீ தான் பேச்சுக்கார பையன்.
பேச்சுக்கார பையனா? ஐயோ
ஐயோ
என்னென்னவோ பண்ணுதப்பா. ஏன்டி இதெல்லாம் எடுத்தாந்து போடுற?
உன்னை ஜோடிக்கிறேன் நான்.
ஆமா ஆமா. சரி
சூப்பரா ஜோடிச்சிட்டு மாதிரி. ஐயோ ஐயோ பைத்தியம் பைத்தியம்.
யார பைத்தியம்?
நீ தான் பைத்தியக்காரன்.
அட கடவுளே, இந்த பைத்தியம் நம்மள பைத்தியம்.
ஏம்மா ஏன் ஓடி போடுங்க பை.
ஏய் யாரு வா அவளை சாவச்சு. யார் வந்து? ஏம்மா ஏம்மா அதெல்லாம் தடிக்காத ராஜா, வச்சுட்டு வாம்மா.
அச்சு போடுவா அப்படியே. பைத்தியக்கார பையன்.
ஐயோ வேணாம், தலைகாணி எடுத்து வச்சு என்ன ரொம்ப போச்சு.
அச்சு. ஆ
சின்னது
காணும் பேச்சு காணும் தண்ணி வைக்கிற குடிப்போம்.
கேப்பார் பேசு, கேப்பார் பேசி கேட்காதே. ஏய் சுமாரா பாட்டி வரா அம்மா வர ராஜா.
பேசுதான்
ஐயோ ஜம்ப் பண்ணுதாப்பா. ஏ ஆ ஆ சரி போய் வரட்டுமா ராஜா?
அத்துருவேன். வாங்க நில்லு. எங்க போற?
என் பொண்டாட்டி தேடுவோமா?
என் பொண்டாட்டி கூட தேடுவா.
உனக்கு பொண்டாட்டியா?
உனக்கு பொண்டாட்டியா?
இல்லை எனக்கு ஆம்பியா.
எனக்கு ஆம்பியா.
கடவுளே கடவுளே, கன்ஃபார்ம் ஆயிடும் போல.
கடவுளே கடவுளே, கன்ஃபார்ம் ஆயிடும் போல இருக்குது.
ஆ ஆ என்னப்பா?
ஆம்பளையா இருக்கிறாங்களா?
ஆமா எனக்கு ஆம்பியா, அதுக்கு பொண்டாட்டி.
அப்படிலாம் பேசக்கூடாது.
ஆ சரி.
ஆ நான் யார் தெரியுமா இப்போ?
யாரு? பைத்தியம் பைத்தியம்.
நான் டீச்சர். ஏ பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
சரி நான் தான் பைத்தியம்.
நான் டீச்சர் இப்போ.
யாரு நீ டீச்சரா?
ஆமா.
அப்ப நான் யாரு?
ஸ்டூடெண்ட்டு ஸ்டூடெண்ட்டு
டூடண்டா? ஏய் டூடண்ட் இல்லடி, ஸ்டூடெண்ட். ஆமா டூடண்ட் டூடண்ட் தான்.
அடிச்சிருவேன். கை காட்டு.
கை கட்டணுமா?
நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
விட்டுறியா?
ஓ ஓ.
சொல்ற மாதிரி சொன்ன விட்டுறியா? சரி.
God bless mummy.
God bless mummy.
ரொம்ப நேரம். God bless mummy.
God bless mummy.
God bless daddy.
God bless daddy.
God bless teacher.
God bless teacher.
Help me always make them happy.
நம்ம ரெண்டு பேர் தான் கரன் பார்த்தோம், மூணாவது ஒரு ஆள் இருக்கிறாரு. மூணு பேர் மூணு பேர் இன்னப்போ.
ஐயோ சிரிச்சு கிடக்குறேன்.
ஆ
அது வேணாம், அது ஆய்.
அது ஆய் முதல்ல கீழே போடு.
இது இது இல்லை, இது ஓணும்.
இல்ல சுருள் சுருள் மீது.
அது ஆ
ஆ சரி. ஆ
I know a face.
I know a face, a lovely face.
A lovely face. As Bulla beauty.
ஆ புல்லா சாப்பிட்டு
குடிக்கிறதுனே இருக்கும். As Bulla beauty.
ஆ புல்லா beauty.
As a face.
அதே தான் கன்ஃபார்ம்.
மாமா மாமா நீ தான் மாமா.
பாகாயம் தான். யாரு? நான் உனக்கு மாமா.
சூப்பராக மாமா நீ.
அத்த வேலை பாரு.
மாமா மாமா புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா.
ஏய் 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 ஏய்
மாமா புள்ள கொடு மாமா.
ஏய் எனக்கே கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, எனக்கே குழந்தை இல்லைம்மா.
நான் அடிச்சிருவேன். எனக்கு தெரியாது, புள்ள வேணும் போ.
ஐயோ புள்ள ஒன்னா நான் எங்க போய் வாங்க தருவேன்?
எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாதுன்னு. அம்மா புள்ள தானே ஒண்ணா?
ஆ
அது ஒருத்தர் வராரு, நீ அப்படி போ. தம்பி கழுத்து கடுவு, தம்பி கழுத்து கடுவு. ஏய் வா, எங்க போறா? இங்க வா, மொத்த டிஸ்போஸ் ஆயிடுங்க வா. நீ அங்க போகவே தெரியல, மொத்த தண்ணி இங்க இருக்குது வா. இன்னைக்கு மாட்டினாண்டி இவன்.
அதெல்லாம் பாத்துட்டு போறேன்.
ஆ பார்த்தா கண்டுபிடிச்சிருவான். தம்பி கழுத்து கடுவு வா ராஜா, மேலே ஏறி வா. நான் சௌகரியமா உலாத்திக்கிறேன். நீ மனுஷன் என்ன குமுறுன்னு வாங்கிக்கிறீங்க. அண்ணிய கஞ்சி எடுத்தாண்டா. என்னைக்கு நான் எதனா உன்னை விட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்னா பாதி நான் சாப்பிட்டா பாதி நீ சாப்பிடுவேன்.
கிடையாதுண்ணா. ஆ
ஆனா இப்பதான் நீயே மொத்தத்தையும் சாப்பிட்டுற, எனக்கு தரமாட்டுற.
என்ன என்ன
அதனால கஞ்சி கொஞ்சம் இருக்குது, சாப்பிட்றியா?
ஆ கூட பசி எடுக்குதா?
பசி எடுக்குதா? இதோ அண்ணி வந்துக்கிறா.
சரி பாப்போம்.
இரு இரு, பத்துக்கு திரும்பாத என்ன,
ஆ
அவ ஒரு பொசிஷன்ல நிக்கட்டும்.
ஆ
ஆமா ஆ இப்ப போலாம். ரைட்டு. மாட்டிக்கின்னு ஆறு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு, காப்பாத்தணும்.
சம்மந்தம் இல்லாத இந்த பாட்டு நாட்டு பாரு.
யாம் பெற்ற இன்பம் வையகமும் பெறட்டும். போ ராஜா, போ போ போ.
அண்ணியா டா அண்ணி என்னடா?
ஆ
ஏய் கஞ்சியா தாந்துக்கிறேன் நான்.
ஓ
கஞ்சி குடிச்சு வந்தா என்ன முக்கியம் கிடக்குறேன்.
கஷ்டமா இருக்குது எனக்கு.
மைத்துனர் பார்க்கலாம் அக்குமாக்குதா.
வைத்துனர் அண்ணிய.
என்னடா என்னடா கஞ்சியா தாண்டியா தாண்டியா
மா ரொம்ப லேட்டா வந்த, பாரபட்சமே பார்க்கல, அவனுக்கு அதே குமுறுதான்.
பாடுறியம்மா சொல்லிட்டா கம்முனு நின்று விடுறியம்மா.
ரைட்டு போடுமா. ஏய் அடே போடுக்கடா, கம்முனு பாடுறா.
எதனா பேசுனா பாருறியம்மா.
டேய் கம்முனு பாடுறா, காதை கடிச்சுடுவாடா, காதை கடிச்சுடுவாடா.
ஐயோ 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 என்ன பத்த சொல்லாமே என்ன இந்த மாதிரி விட்டுட்டு போட்டியே.
பூவர்சா வாய் தண்டி எதுவும் பேசாத.
ஏ தேவடியா கம்முன்னு கம்முன்னு கச்சிரிங்களா அம்மா.
சிரிக்காத, அச்சிருவா, சிரிக்காத, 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 அச்சிருவா, சிரிக்காதடா.
ஐயோ பேசிட்டு பாத்துமே.
ஐவாத்ரா சிரிடா, ஏய் சிரிடா.
இருமா இருமா இருமா.
நான் பண்ற மாதிரியே பண்ணணும். வர்றப்பா
பண்ண
நான் பண்ற மாதிரி பண்றேன்,
பூவர்சா அபாரு
நீ நான் தலை வச்சு ஏன்னா ஏறிக்கின போயிருந்துருப்பேன்.
ஏறிக்கிட்டு போயிருப்பியா
ஏறி போயிருப்பேன்.
அச்சிருவா.
மச்சான் சரி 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 என்ன பார்த்தேன் நீ பண்ற
நான் பண்ற மாதிரி பண்றேன்.
பண்ணுடா, சீக்கிரம் பண்றா.
மாதிரியே பண்றேன் நான். போய் கம்முனு மொத்த நேரம் சேர்த்து விட்டு மாதிரி காதிடி. ஓ
தம்புடா.
நீ வந்துரு பழுக்குது. பின்ன உட்காரமா தான் மூக்குவாங்க. இப்ப மூக்க சொல்ற அது வெளி வந்து
அவ பண்ற மாதிரியே பண்றா. என்னதுடா
என்ன பண்ண போற? இரு, என்ன மொத்த
நல்ல வேலை டவுசர் நான் மேல போடலடா. எப்போ என் டவுசர் தப்பிச்சுது.
நான் எங்கன்னா போயிருவேன். என்ன கூட்டாந்து எத்தனை
எங்கேயும் போக முடியாது ராஜா. நீ
ஏ அம்மா தாலியா இருக்கு. ஐயோ மெயின் பீஸ் அங்க தான் நிக்குது, மெயின் பீஸ் அங்க தான் நிக்குது.
கெல்பரான்னு சொல்லி வேற பீஸ் மாத்திக்கலாம்.
என்ன வேணாம் ஜிப்பி போடணுமா? நீ இப்படி வா, இப்படி வந்தா அம்மாடா மாமா போ பால மொத்த வாய் நேரம் தந்து வைக்கிறேன். இருடி இறடி கோச்சி போட்டு போறேன். இரு இரு லூஸ் ஆகுது சாக்ஸு. என்னடா இது பண்ண? மாட்டிச்சு மாட்டிச்சு ஜிப்பி. ஐயோ ஏறுமா? ஏறிச்சு ஏறிச்சு.
மாமா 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 புள்ள கொடு மாமா.
ஐயோ என்னப்பா
மாமா புள்ள கொடு மாமா.
புரியல.
புள்ள கொடு மாமா.
மொத்த உன்னையும் முன்னாடியோ புள்ள விடுறாரு, என்ன வந்து புல்லு விடு புல்லு விடுன்ற
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ தான் புள்ள கொடு, நல்லா அடிச்சிருவேன். எனக்கு வேணாம், எனக்கு தெரியாது, நீ தான் புள்ள கொடுக்கல, அடிச்சிருவேன்.
புல்லு விடுற மிஷின் அடி வச்சுக்கிறான். ஐயோ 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 ஐயோ
சத்தியமா நான் சட்டி போடல ராஜா. அவசரப்பட்டு கை வச்சிட்டு போறமா, விபரீதம் அதிகமாயிடும். ஏய் ஏய் ஏய்,
மாமா புள்ள கொடு மாமா.
யார் வச்சுக்கிறா புள்ள?
நீ தான் போய் காசு கொடு.
என்னடா?
காசு வேணும் ஒரு ரூபா.
ஐயோ, நான் விரல் எடுத்து போய் வித்தா தானே என்கிட்ட காசு இருக்கா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, காசு வேணும் போ எனக்கு.
காசு நேற்றுக்கு கேட்ட நான் என்ன பண்ணுவேன்?
வாங்கி கொடுங்கண்ணா.
இவரு புள்ள தர்றேன்றாரு.
யாரு? அவர் மாமா அதுக்கு தான் கொடுக்குறாரு.
யாரு?
அவரு
ஏம்மா என்கிட்ட காசு இல்லை ராஜா.
காசு ஒரு ரூபா வேணும்.
இதோ நாட்டாமா உட்காந்துக்கிறாரு.
யாரு?
இதோ என்ன இருக்கிறாங்க.
யார் எங்க அண்ணா அவரு.
அதி பயங்கரமா.
ஒரு கால மறுபடியும் ஏன்டா வந்த?
மாமா
இதோ உட்காந்துக்கிறாரு. போம்மா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்து கண்ணுக்கு ஒன்னாக. தாயார் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டி கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமன வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதினில் நான் வாழுகிறேன் அவனை நம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து எனக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்து எனக்கு ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம். அன்னையென வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து இன்னைக்கு கண்ணாக அன்பாலே வளர்ந்து வந்து இன்னைக்கு ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நீங்கள் கொண்ட சொந்தமையா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமையா, நாளை கால் மண்டபம் போல் நீங்கள் கொண்ட சொந்தமையா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசம. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து உனக்கில் ஒன்னாக அன்பாலே வளர்ந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
யாரு எங்க
பணப்பந்தியிலே குணங்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
என்ன என்ன?
பணப்பந்தியிலே குணம் குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணம் தெரியாளானாலும் பணம் இருந்தாலே அணை மனிதன் கூற்று மனிதன்
ஏத்து மாப்பிள, ஏத்து மாப்பிள.
என்ன அறிவு இருந்திட்டால் பணமில்லாத ஆளை உலகம் எந்த நாளும் மனிதனா மதிக்க மாட்டானே. பணப்பந்தியிலே குணக்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே.
ஆளை ஆளை புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டம் எழும் உன்னைத்தான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை எண்ணி பார்த்து நடக்காத அடைவான் தொல்லை. பணப்பந்தியிலே குணம் குப்பையிலே. இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, பிழைக்கும் மனிதனில்லே. பணம் பந்தியிலே. இதே நமது கிராம சேர்ந்த மனோகர் திருவாளர் ஐயா மனோகர் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக இங்கே அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டு ரூபாய் 50. எங்களுடைய ரோஜா நாடகம் கோடகிரி மிருதங்க சக்கரவர்த்தி கம்மனியா எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டு ரூபாய் 50, அடியனுக்காக ரூபாய் 50 மாறி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி.
போனாலும் என்னம்மா ஏமா காசு தானே கொடுத்தாங்களே என்ன?
மாமா காசு கொடு மாமா. நீ கொடு.
ஏய் இது எடுத்து போய் என்ன பண்ண போற?
என் குழந்தைக்கு பிஸ்கட் வாங்குவேன்.
ஓ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை குழந்தைக்கு
குழந்தைக்குதுன்ற? அடப்பா இங்க பைத்திய காய்ச்சி கூட விட்டு வைக்காண்டாப்பா இங்க. டேய் புள்ளி தூக்கி மாட்டாங்களா?
என் பிள்ளை காணோம். நான் பெத்த மகனை காணோம்.
அட கடவுளே, யாருக்குமே வரக்கூடாத சோதனை இந்த பைத்தியத்துக்கு வந்துக்குதாப்பா. இந்த அம்மா குழந்தை யாரோ எடுத்து போயிட்டு இருக்கிறாங்க, அதனால பைத்தியம் ஆயிட்டு இருக்குது.
போச்சு போச்சு.
போச்சா? போச்சுன்னு கவலைப்படாதம்மா. அம்மா, உலகத்துல பிள்ளை இல்லாத மலடியா கூட இருந்துடலாம், ஆனா பெற்றும் பெறாத மனைவியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு வேதனைன்னு எனக்கு தாமா தெரியும். கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, எனக்கோ குழந்தை இல்லை. ஏம்மா குழந்தை இல்லையே நான் வருத்தப்படுறது கிடையாது. நீ என் மகதாமா, நான் உன்னை மகளா ஏத்துக்கிறேன். என் அப்பாவை ஏத்துக்கிறியா?
அப்பா அப்பா பையா அப்பா பையா
மகளே மகளே மகளே, என்னை பார்த்து அப்பான்னு ஒரு வார்த்தை சொன்னியம்மா. இதே இடத்துல என் உயிர் போனா கூட பரவாயில்லம்மா, என் உயிர் போனா கூட பரவாயில்லை.
அப்பா அப்ப நீ செத்துட்டுனா அந்த பணினு எனக்கு தானே.
ஓ நான் செத்துட்டா பண்ணின்னு மட்டும் இல்ல, நான் வாங்கிக்கிற 17 லட்சமும் உனக்கு தான்.
நீ சாக மாட்டேன். 99 வரையும் உயிரோட இருப்ப.
நீ காரிக்கார பைத்திய குழந்தை.
அப்பா வீட்டுக்கு வந்தா எனக்கு சோறு சோறு
வீட்டுக்கு வரியா? சாப்பாடு சாப்பாடு போடுறேன். ஆமா, சோறு சோறு, குழம்பு குழம்பு, ரசம் ரசம், மோர் மோர், அப்பளம் அப்பளம், பாயாசம் பாயாசம், வடை வடை. என்னால முடியல, வா போவோம்.
சிக்கன் பகோடா.
சரி சரி.
சீக்கிரம் போ கூட வா. போகணுமா?
சிக்கன் பகோடா.
வாய் அது மாதிரி காட்டாது. சரிதா, எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்றேன். அம்மா அம்மா இருக்கிற வீட்டுல. ஆ
அப்ப வீட்டுக்கு வந்தா புள்ள கொடுக்குறியா?
அப்பான்னு கூப்பிட்டு நான் கொடுக்க கூடாதுமா.
எனக்கு அதான் தெரியாது, நீ தான் கொடுக்கணும்.
சரி, ரெண்டாம் கட்ட நிலைமையில இருக்கிற உனக்கு சொன்னானே தரமா.
நம்ம வண்டியில் போலாமா?
வண்டி வாங்கிக்கிறியா?
வண்டி புல்லட்டு புல்லட்டு இந்த பாரு, இந்த புல்லட் வாங்கி வச்சுக்கிறேன் பாரு.
எது புல்லட்டு? ஏய் அது புல்லட்டா?
அடிச்சிருவான்.
ஆமா புல்லட்டு தான்.
இது குத்திக்கோ.
இது என்ன?
இது வந்து சீட்டு.
இது சீட்டு தான்.
இது மேலே நீ ஏறி உக்காரு.
ஆமா.
நீ குரங்கு இதுலயே.
ஆ யார் குறைங்க?
இது மேலே ஏறி உக்காரு. என்ன போலாமா?
உக்காருனியா? ரைட்டு. ஆ ஸ்டார்ட் பண்ண போறியா?
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆ பண்ணு.
அம்மா, 500 ரூபாய் வாங்கல, ஹார்லிக்ஸ் டப்பா வாங்கல, 5 கிலோ அரிசி வாங்கல. Operation success. ஓ, டிரு டிரு டிரு, அதேதான். அதேதான் அதேதான்.